படைநிலை ஈன்ற செம்புலமாண்ட சத்திரிய சிங்கமே, கடைநிலை தொண்டன் போற்றி வணங்கிய வன்னிய சங்கமே, எங்கள் குல தெய்வம் நீதான் ஐயா குருநாதனே.
சிம்ம குரலோனே, சித்திரை முழுநிலவோனே, பொன்னின் செல்வனே, சிதம்பரத்து பொன்கூரை வேய்ந்த குலத்தோனே, அக்னியின் உருவமாய் சோழ அரசனின் சொரூபமாய் எங்களை விடாத காத்த காவலனே, இன்னும் எத்தனை கோடி வன்னியர்கள் பிறந்தாலும் உங்களுக்கு நிகர் நீங்கள் மட்டும்தான் காடு வெட்டியாரே. மாவீரன் காடுவெட்டி ஜே குரு அவர்களின் அகவை நாளில் வணங்குகிறேன்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே அனைத்து கட்சியினர் சார்பில் மறைந்த Vanniyar சங்க தலைவர் ஜெயகுருவின் ஐம்பத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் அரசியல் கட்சியினர் பலர் பங்கேற்று ஜெயகுருவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர்.
எழுந்து வா எங்கள் மாவீரா, எங்கள் இனத்தின் தளபதி நீ அல்லவா, எங்கள் இனத்தின் தளபதி நீ அல்லவா. எழுந்து வா எங்கள் மாவீரா, எங்கள் இனத்தின் தளபதி நீ அல்லவா. சிம்ம குரலால் ஆணையிடு, அதை செய்து முடிப்போம் வீறு கொடு. எழுந்து வா எங்கள் மாவீரா, Vanniyar இனத்தின் தளபதி நீ அல்லவா. சிம்ம குரலால் ஆணையிடு, அதை செய்து முடிப்போம் வீறு கொடு. எழுந்து வா எங்கள் மாவீரா, Vanniyar இனத்தின் தளபதி நீ அல்லவா. Vanniyar இனத்தின் விடியல் நீ, நாங்கள் வணங்கி.
நேரடியாக அடிக்க முடியாது, சிங்கத்தை நேரடியாக அடிக்க முடியாது, பின்னாடி தான் புரடியில தான் அடிக்க முடியும். அப்படி வாழ்ந்தவர். வடக்க வீர வடக்க வன்னியர்கள் ஆட்சிம்பாங்க. தமிழ்நாட்டிலையும் இந்த இந்துக்களின் அடையாளமா இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஆட்சி உருவாகணும். இன்னொரு விஷயம், இந்த வருஷம் இவ்வளவு சிறப்பாக பண்ணிருக்கீங்க, எந்த வருஷமும் எல்லா வருஷமும் இதே.
கலந்து கலந்து இருக்குண்ணா.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மாவீரன் புகழ் வாழ்கவே, மாவீரன் புகழ் வெல்கவே, வாழ்க Vanniyar சங்கம், வாழ்க Vanniyar சங்கம், வாழ்க Vanniyar சங்கம்.
நம்முடைய குலத்தொழிலே போர் புரிவதும் விவசாயம் செய்வதும் தான் வன்னியர்களின் குலத்தொழில். இதை நான் சொல்லல, வெள்ளக்காரன் சொல்லி இருக்கிறான். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா முழுக்க உள்ள
ஓங்குக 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 ஓங்குக. வீரன் வீர வணக்கம். வீர வணக்கம். வீர வணக்கம். வீர வணக்கம். வீர வணக்கம். வீர வணக்கம். வீர வணக்கம்.
மீசை இல்ல.
வீர வணக்கம். வீர வணக்கம். ஓங்குக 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 ஓங்குக. பார்த்துலாம்.
மாவீரன் மறையவில்லை மண்ணுக்குள்ளே, அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே, அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே, எங்கள் மனசுக்குள்ளே.
எட்டு திசை கட்டி ஆண்டு வந்தானே, எத்தனையோ கஷ்டம் தீர்த்து வச்சானே தாயே.